சித்தரினால் ஸ்தாபிக்கப்பட்ட ஆலயம் என்ற பெருமையினை கொண்ட பிரசித்தி பெற்ற மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் சோமகலா நாயகி சமேத சோமநாத லிங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வந்த நிலையில் இரு தினங்கள் அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வில் இலங்கையின் பல பாகங்களிலுமிருந்து ஆயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டனர். கொக்கட்டிச்சோலை தாண்டோண்டீஸ்வரர் ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் தலைமையில் கும்பாபிஷேக கிரியைகள் நடைபெற்றன. காலை விசேட பூஜைகளுடன் கிரியைகள் ஆரம்பமாகி யாக குண்டங்களின் யாக பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து பிரதான கும்பம் உட்பட கும்பங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பிரதான தூவி மற்றும் பரிபாலன தெய்வங்களின் தூவிகள் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதான கும்பம் கருவறைக்குள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு சிவமேளங்கள் நாதஸ்வர இசை முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தசமங்கல தரிசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்வில் சித்தர்கள் பலர் கலந்து கொண்டதுடன் வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டமை சிறப்பம்சமாகும்.
சால்வையையும் பெற்றுக் கொள்ளலாம். மகா கும்பாபிஷேகத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு சாலையாகவே அந்த சாலை அமைந்திருக்கிறது. ஆகவே முதலாவது சாலையை நாங்கள் பிரதம குரு அவர்களுக்கு வழங்கியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இவரினை விற்பனை செய்கின்ற நிகழ்வு இதனோடு தொடர்ந்து நடைபெறும். அன்பான பக்தர்களுக்கு நாங்கள் விடுகின்ற அன்பு கனிந்த ஒரு வேண்டுகோள் உண்மையிலே இது போன்ற ஒரு
नमो ध्रण्यपादवे सेनान्यै पिताञ्चपतये नमो नमो वृक्षेभ्यो रुद्रायातनारिणे पतये नमो नमः चूलायाहन्याय वनानां पतये नमो द्रव्यवादवे सेनान्यै चितांश्च पतये नमो नमो वृक्षेभ्यो करिकेशे पतये नमो नमो मन्त्रिणे वानजाय कक्षाणां पतये नमो नमो पुवन्तये वातिवक्तृगाय रुद्रायातनारिणे पतये नमो नमः चूलायाहन्याय वनानां पतये पशूनां पतये नमो नमो पप्रिजाय विद्यादिने अन्नानां पतये नमो नमो कलिकेश।
செட்டிபாளையம் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற சோமநாத லிங்கேஸ்வரராக உருவெடுத்து நிற்க அந்த முழ இப்போது எம்பெருமானுக்குரிய மகா கும்பாபிஷேக நிகழ்வு மிகவும் கோலாகலமாக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆமாம், இப்போது பரியேறிய பெருமான் படியேறி சென்று மகா கும்பாபிஷேகம் கண்டு கண்டு மகிழ்கின்ற அந்த அற்புத கோல காட்சியை நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றோம். கதிரவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கற்பூர ஒளி காணாத கண்ணென்ன கண்ணே என்று எங்கள் தங்க தாத்தா கதிர்காம பெருமானை பாடியது போல நாமும் இந்த கைலாயநாதன் தென் தென்திசை நோக்கி தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கின்ற இந்த காட்சியை கண்ணார காணாத போது நமது கண்கள் என்ன கண்களோ என்று கேட்க தோன்றுகின்றது. இறைவா அரோகரா, எம்பெருமானுக்கு அரோகரா, அரோகரா.
அரோகரா என்ற ஒலியோடு புனராவர்த்தன நவகுண்ட அ- அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகமாக எம்பெருமானுக்கான கும்பாபிஷேகம் குடமுழுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான்
இப்போது ஒலிக்க எம்பெருமான் இசை பிரியன், ராம சாம கான பிரியன் எம்பெருமான் அந்த இசை கேட்டு மகிழ்ந்து பக்தர்களின் அரோகரா என்கின்ற அந்த கோஷத்தினிடையே அகம் மகிழ்ந்தவனாய் கமல கண்ணனாக நின்று எம்பெருமான் அந்த மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புத காட்சி இன்றைய போல் என்றும் எவருக்கும் கிடைக்காது.
ஆலயத்தின் கருவறையில் அமைந்திருக்கின்ற மூலமூர்த்தி சோமநாத நாயகி சமேத சோமநாத லிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார்.
ஆன்மீக துறவி ஸ்ரீ சோமானந்த கிருசுவாமி அவர்களால் இந்தியா காஷ்மீர் பிரதேசத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் வந்து மட்டக்களப்பு செட்டிபாளையம் கிராமத்தில் சிவன் ஆலயத்தை நிறுவி ஆன்மீக வழியில் செப்பனிட்ட ஆலயமாக இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைத்திங்கள் ஒன்பதாம் நாள் விசுவாசி வருடம் திருவாதி நட்சத்திரம் கூடியிருக்கின்ற இந்த சோமூத்த வேளையில் எம்பெருமானுக்கான குடமுழுக்காக கூடியிருக்கின்ற இந்த தருணத்தில் பக்தர்களின் அரோகரா என்ற ஒலியோடு மங்களநாத மேள ஒலிகள் முழங்க கைலாய வாத்திய இசையோடு சங்கு முழங்க நவகுண்ட பஞ்ச அஸ்தனத்தில் எம்பெருமானுக்கான இந்த மகா கும்பாபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த பூர்வாங்க கிரியைகளோடு ஆரம்பிக்கப்பட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை திருமுழுக்கு காணுகின்ற ஆலயமாக எம்பெருமான் தென் திசை நோக்கி வீற்றிருந்து எம் மக்களுக்கு வேண்டி வருகின்ற.
ஆ என்ன ரெண்டு பாரு தந்திருக்காங்க, ரெண்டு தந்திருக்காங்க. என்னன்னு தெரிய பார்ப்பேன்.
அமிர்தலிங்க பிள்ளையார்.
ஆ அவருக்கு சரி விழுந்தா அப்ப விழுந்த விழுந்து வைப்போம். காசை சுற்றி வைக்க சொல்லி சொல்லு, மடிச்சு போட்டு விழுந்து என்ன? ஆ நல்ல படியான சால்வா என்ன உங்களுக்கு வேணும்? நாங்கள் கொடுக்குறோம் இல்லையே நாங்கள்.